அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் எனும் இந்த வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல இன்றைய காணொளியில் நாம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்முடைய உண்மையான பகைவர்களை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னங்கய்யா நம்முடைய உண்மையான பகைவர்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? நமக்கு ஒரு 7 பகைவர்கள் இருக்கிறதாகவும், அந்த பகைவர்களுக்கு சுற்றி உதவி செய்யக்கூடிய வேறும் சில பகைவர்கள் இருப்பதாகவும் நான் சொல்லலைங்க, நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. சரி, அந்த 7 பகைவர்களும் ரொம்ப சாதாரணமான ஆளுங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. ஒவ்வொரு பகைவனும் ஒரு பெரிய அரசனை போல, பேரரசனை போல இருக்கிறான். அந்த பேரரசனுக்கு உதவி செய்யக்கூடிய சிற்றரசர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இவ்வளோ பெரிய போரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, ஒரு மிகப்பெரிய போர், மிகப்பெரிய யுத்தம். சரி, அந்த யுத்தம் எங்கெங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில தாங்க நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு யுத்தம். பாருங்க, ஒரு பக்கம் நீங்க நிக்கிறீங்க, நீங்க மட்டும் நிக்கிறீங்க. உங்களுக்கு எதிராக 7 பெரிய பேரரசர்களும் அவர்களுடைய படைபலமும் சேர்ந்து நிக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரையும் நீங்க ஒரே ஆளா எதிர்க்கணும். எப்படி எதிர்க்கிறது, எப்படி எதிர்க்கிறதுங்கிறத அப்புறம் பார்ப்போம். முதல்ல அந்த 7 பெரிய அரசர்கள் யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க, நம்மளை ஏன் அவங்க எதிர்க்கிறாங்க, அவங்க எங்கேருந்து உருவாகுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். அவங்க எங்கேருந்து உருவாகுறாங்கன்னா, பெருமான் சொல்கிறார், தெய்வமணி மாலை, நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருடைய திரு அருட்பாவில் 5வது திருமுறையில் இடம்பெற்றுள்ள தெய்வமணி மாலை எனும் திருப்பதிகத்தில் 6வது பாடலாக பெருமானார் அந்த பாடலை நமக்கு கொடுக்கிறார். காம உட்பகைவனும் கோப வெங்கொடியனும் கனலோப முழு மூடனும் கடுமோக வீணனும் கொடுமதம் எனும் துட்ட கண்கெட்ட ஆங்காரியும் ஏமமருமாச்சரிய விலலனும் கொலையென்று இயம்பு பாதகனுமாம் இவ் எழுவரும் இவர் குற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் அருள்வாய். சேமமிகு மாமரையின் ஓமெனும் அருட்பதத்திறன் அருளி மலைய முனிவன் சிந்தனையின் வந்தனை உவந்தமை ஞான சிவ தேசிக சிகாரத்னமே. தாமமொழி சென்னையில் கந்த கோட்டத்துள் வள தலம் ஓங்கு கந்த வேலே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே, சண்முக தெய்வமணியே அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறார். இந்த 7 பேரும், இந்த 7 பேரை சுற்றி இருக்கிறவங்களும் என்னைய பற்றுவதற்காக வருகிறார்கள் அல்லது ஏற்கனவே நம்மிடம் பற்றி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய பற்றை அறுக்க வேண்டும். இதாங்க இந்த போர். இந்த போர் தான் மிகப்பெரிய போராக நமக்கு உலக அறிவு தொடங்கிய நாள் முதல் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. சரி, யார் அந்த 7 பகைவர்கள் அப்படின்னு விரிவா பார்த்துருவோமா? முதல் பகைவர் காம உட்பகைவனும். நம்மிடம் இருக்கக்கூடிய காமம் உட்பகைவனாக இருக்கிறான். பெருமானார் இப்ப பதில் சொல்லிட்டாரா? இப்ப இந்த பகைவர்கள் எங்க இருக்கிறாங்க? வெளியில இல்ல, நமக்கு உள்ளே தான் இருக்கிறாங்க. நமக்கு உள்ளே இருந்துகிட்டு தான் நம்ம கூட சண்டை போடுறாங்க. அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், காம உட்பகைவனும். ஒரு ஆளு காமம் வந்துடுச்சா? இரண்டாவது கோப வெங்கொடியனும், அவனுக்கு துணை செய்யக்கூடியவன். இந்த கோபம், இந்த கோபம் எப்படின்னா சொல்லும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும் கோபம் அப்படின்னு இல்லை. அவன் வெங்கொடியன், கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாத கொடுமையான எண்ணங்களை உடைய கோப வெங்கொடியன். ஆமா, நமக்கு கோபம் வரும்போது எதிரில் இருக்கிறவங்க என்ன காயப்படுவாங்கன்னு நினைக்காத நம்ம யோசிக்கிறோமா? இல்லை. கோபம் வந்தா என்ன வருதோ உள்ள இருந்து அப்படியே கொட்டிடுறது. சில பேர் சொல்லுவாங்க, கேள்வி பார்த்துருப்பீங்க நீங்க, எனக்கு கோபம் வந்துச்சு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். உண்மைதான், கோபம் வந்தா மனுஷனாவே இருக்க மாட்டோம். இதை வேற சொல்லணுமா என்ன? ஆனா சொல்லுவாங்க, எனக்கு கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் ஐயா சொல்கிறார், கோப வெங்கொடியனும்.
அதுக்கடுத்து கனலோப முழு மூடனும். ஒரு மூடன் வர்றான். முதல்ல பாருங்க, பகைவன் வர்றான். பகைவனுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு கொடியவன் வர்றான். அந்த கொடியவனுக்கும் பகைவனுக்கும் உதவி செய்வதற்காக யார் வர்றான்னா ஒரு ஒன்னா நம்பர் முட்டாள் முழு மூடன் வர்றான். யார் அவனா? கனலோப முழு மூடன். லோபி, கருமித்தனம், கஞ்சத்தனம், இதுவும் நமக்கு உள்ளதா இருக்குது. சரிங்களா? யாராவது ஒருத்தர் கேட்கும் போது நம்மளால எவ்வளவோ கொடுக்க முடியும், ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? சும்மா கிள்ளி அப்படி போடுவோம் இல்லையா? அது ஒரு கருமித்தனம். இதுபோல எத்தனையோ நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. அதை எல்லாத்தையும் பெருமானார் சொல்றாங்க, கனலோப முழு மூடனும், கஞ்சத்தனம், கருமித்தனம் எல்லாத்தையும் தனக்கு தனக்கு தனக்குன்னு சேர்த்து கொண்டு பிறருக்கென்று எதுவுமே கொடுக்காத அல்லது கொடுக்க விருப்பமே இல்லாத கருமித்தனத்தை பெருமானார் கனலோப முழு மூடன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கடுத்து கடுமோக வீணனும். மோகம், அதுக்கடுத்து ஒரு வீணா போனவன். முதல்ல பகைவன், அப்புறம் கொடியவன், அப்புறம் முழு மூடன், அதுக்கப்புறம் யார் வர்றா சண்டைக்கு நம்ம கூட? ஒரு வீணன், வீணா போனவன் ஒருத்தன். யாருன்னு கேட்டீங்கன்னா கடுமோக. வெறும் மோகம் இல்லைங்க, கடுமையான மோகம். இந்த மோகங்கிறதுக்கான பொருளை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு பொருளை, ஆசையை பற்றுவது அவா, அதை விரும்புவது ஆசை, அதன் மயமாதல் காமம், அதை எப்பாடுபட்டாவது அடைந்தே தீர்வது என்று எண்ணுவது மோகம். என்ன விலை கொடுத்தாலும், யாரை என்ன செஞ்சாலும் அடைஞ்சே தீரணுங்கிற அந்த வெறி இருக்கு இல்லையா, அதுதான். அதனாலதான் பெருமானார் கடுமோகன்னாரு, கடுமையான மோகம். அது எப்படின்னா வீணா போனவனா கொண்டு போய் நம்மள ஆக்கிடும். அது வீணா போன எண்ணம், ஆனா நம்மளை வீணா போனவர்களாக மாற்றிவிடும். 4 பேர் ஆயிட்டாங்க. அதுக்கு அடுத்து கொடு மதம் எனும் துட்ட கண்கெட்ட ஆங்காரியும். பெருமானார் ரொம்ப கடுமையா சொல்றார். கொடு மதம், மதம்னா அகங்காரம், ஆணவம். அது எப்படிப்பட்டதுன்னா கொடுமையான மதம். நம்மகிட்ட இருக்கக்கூடிய அகங்காரம் நம்ம எப்பவுமே வளர்த்துக்கிட்டே இருக்கணும். நான் நிறைய பதிவுகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நம்ம வாழ்நாள் முழுவதும் நாம் எதை வளர்த்து கொண்டே வருகிறோம் என்று சொன்னால் நம்முடைய ஆணவத்தை, அகங்காரத்தை நாம் வளர்த்து கொண்டே வருகிறோம். நம்மிடம் இருக்கும் ஜாதியால், நம்மிடம் இருக்கும் மதத்தால், நம்மிடம் இருக்கும் பணத்தால், நம்மிடம் இருக்கக்கூடிய இதர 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 என்னெல்லாம் நம்ம கிட்ட இருக்கோ அதையெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்றோம்? இந்த அகங்காரத்தை வளர்த்துக்கிட்டே வரோம். அதனாலதான் பெருமானார் சொல்கிறார், கொடுமதம் என்னும் துட்ட துஷ்ட எண்ணங்கள் நிறைந்த கண்கெட்ட ஆங்காரியம். அந்த ஆங்காரம் எப்படிப்பட்ட தெரியுமா? கண்ணே இல்லாத குருட்டுத்தனமான ஆங்காரம். யார் எது என்னன்னே பார்க்கவே மாட்டேன், நான் தாயா இங்க, நான் தான் பெரிய அப்படின்னு பேசக்கூடிய கொடுமையான அகங்காரம். அது எப்படிப்பட்ட பகைவன் என்று சொன்னால், கண்ணே இல்லாம கண்ணு மண்ணு தெரியாம சண்டை போடக்கூடியவன். கண்ணை மூடிக்கிட்டு கத்தியை வீசுவான், யாரு பட்டாலும் வெட்டி வீச வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ஒரு பகைவன் கண்கெட்ட ஆங்காரியும் ஏமமறு மாச்சரிய விழலனும். விழலன் இதுவும் வீணா போனவன் தான், கிட்டத்தட்ட வீணா போனவனுடைய தான் விழலன்னு சொல்லுவாங்க. மாச்சரியம் பொறாமை, எதை பார்த்தாலும் பொறாமை. ஏமமறு தங்கம் போன்று இருக்க வேண்டியதை அறுக்கக்கூடிய பொறாமை குணங்கள். இது எல்லாமே நம்மளை என்ன பண்ணும்? விரலாக்கிடும், வீணா போக வச்சிடும். பொறாமை, பொறாமை. யாரை பார்த்தால், ஒரு வீடை பார்த்தால் பொறாமை, ஒருத்தங்க நல்லா உடை உடுத்தி இருந்தால் பொறாமை, நல்லா பேசினால் பொறாமை, ஏன் நல்ல பக்தியோடு இருந்தாரா, நான் பக்தி, அத பெருமையா சொல்லணும், என்ன பெரிய பக்தி அப்படிங்கிற சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க இல்லையா? யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் குறை சொல்லக்கூடியவர்கள். அந்த குறை எங்க இருந்து வரும்னா, நீங்கள் ஒருவரை குறை சொல்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள்லாம் என்னை சேர்த்துத்தான் சொல்றேன், நாம் ஒருவரை குறை சொல்கிறோம் என்று சொன்னால் நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் அங்கு எது வெளிப்படும் என்று கேட்டால் பொறாமை. நம்மை விட சிறப்பாக ஒருத்தர் செய்திருந்தால் அங்கு பொறாமை இயல்பாக வெளிப்பட செய்கிறது. அந்த பொறாமையின் வெளிப்பாடாக நாம் உதிர்க்கும் வார்த்தைகள், கண்ணீர்கள், இப்படி பல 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 விஷயங்கள். இது எல்லாமே நம்முடைய பகைவர்கள். அடுத்து கொலை என்று இயம்பு பாதகனுமா, பிற உயிர்களை ஈவு இரக்கம் இல்லாமல் கொலை செய்ய கூடுபவர்கள். மண்ணுக்காக, பெண்ணுக்காக, பொண்ணுக்காக, பேருக்காக, புகழுக்காக, இன்னும் இத்தியாதிகள் இத்தியாதிகள் இத்தியாதிகள், இந்த எல்லா விடயங்களுக்காகவும் சேர்த்து உணவுக்காக சாப்பிடணும்னு சொல்லி இந்த உயிர்களை எல்லாம் கொலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் பாதகத்திகள், பாதகர்கள். அவர்கள் எல்லாமே பாதகம் செய்யக்கூடிய படுபாவிகள். நான் சொல்லலைங்க, பெருமானார் சொல்கிறார் இல்லையா? பெருமானார் சொன்னதை நானும் சொல்றேன். பெருமானாரே சொன்ன பிறகு எனக்கு என்ன இருக்குது கவலை, சரிங்களா? கொலை என்று இயம்பு பாதகனுமாம் இவ் எழுவரும், இந்த 7 பேரும். சரி அப்பா, இந்த 7 பேரே இப்படி இருக்காங்களே, இவங்க மட்டுமான்னு பார்த்தா இல்ல, இவர்க்கு உற்ற உறவான பேர்களும். இந்த 7 பேரோட சேர்ந்து 7 பேர் கையில பெரிய கத்தி, வில்லம்பு, கதை, ஈட்டி, கோடாரி இப்படிலாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இவர் குற்ற உறவான பேர்களை, இவங்களுடைய கொசுறு கொசுறு கொசுரெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கொசுறு இத்தியாதிகள் எல்லாம் சேர்ந்து இவர் குற்ற உறவான பேர்களும், தெளிவா சொல்றதா இருந்தா எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இந்த தீய குணங்கள் எல்லாம் இவர் குற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் அருள்வாய். எப்பா சாமி, இந்த 7 பேரும் இவங்க கூட இருக்கவங்களும் தயவு செஞ்சு என்னை பற்றிடக்கூடாதுப்பா, என்னை பற்றிடாமல் அருள்வாய், என் கிட்டவே அவங்க வந்துடக்கூடாது. அப்போ இதுவரைக்கும் இந்த குணங்கள் இல்லாதவர்கள் என்னை பற்றிடாமல் அருள்வாயின்னு இறைவன் கிட்ட வேண்டுங்க. இந்த குணங்கள்ல ஏதாவது நம்ம கிட்ட கொஞ்சம் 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 இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த பற்று நம்மளை விட்டு போகணும்னு வேண்டுங்க. வேற என்ன பண்ண முடியும் இல்லையா? என்னை பற்றிடாமல் அருள்வாய். சேமமிகு மாமரையின் ஓம் எனும் அருட்பதத்திறன் அருளி மலையமுனிவன் சிந்தனையின் வந்தனை உவந்தமை ஞான சிவதேசிக சிகாரத்னமே தாமம் ஒளி சென்னையில் கந்த கோட்டத்துள் வளத்தலம் ஓங்கு கந்தவேலே தன்முகத் தீயமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே. எவ்வளவு ஒரு அற்புதமான பாடல் பார்த்தீங்களா? பெருமான் தோலை உரிச்சு காட்டுறாரு பாருங்க. அந்த குணங்கள் எவ்வளவு மோசமான குணங்கள், நம்மளை எது பற்றிக்கிட்டு இருக்கு, எது பற்றணும்? இறைவனுடைய அருள் நம்மளை பற்றணும். அப்ப இறைவனுடைய அருள் நம்மளை பற்ற விடாமல் எது தடுக்க பார்க்குது? இந்த குணங்கள் எல்லாம் நம்மை பற்றி கொண்டு இருக்கிறது அல்லது பற்றுவதற்கு முயற்சி செய்கிறது. அப்ப இந்த பற்ற விட்டாதான் இறை அருளை பற்ற முடியும். இப்ப இறைவனுடைய அருளை பற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த 7 மோசமான பகைவர்களும் அவர் குற்ற உறவான பேர்கள் இவங்க எல்லாம் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரொம்ப சுத்தமான மனிதர்களா மாறிடுவோம். அதான் பெருமானார் சொல்ல, இறைவனிடம் விண்ணப்பமாக பெருமானார் இதை வைக்கிறார். சரி, இதை நம்ம விட்டு விண்ணப்பமாவே வச்சுட்டா போதுமானா? இல்ல. இறைவனிடம் விண்ணப்பம் வைக்கக்கூடிய அதே வேளையில் இந்த குணங்கள் நம்மை பற்றிடக்கூடாது என்பதில் வைராக்கியமும் கவனமும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நாம் என்ன பண்ணணும்? கோபம் வரும்போது, காமம் வரும்போது, மோகம் வரும்போது, லோபம் வரும்போது, இப்படி இன்னும் என்னெல்லாம் வருதோ வரும்போதெல்லாம் நான் சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கிறேன், வள்ளல் பெருமானாரை பிடிச்சிட்டு இருக்கிறேன், நான் இறைவனுடைய அருளை பெறுவதற்காக வந்திருக்கிறேன், அற்புதமான பிறவி எனக்கு கிடைச்சிருக்குது, நான் கோபப்படக்கூடாது, நான் மற்றவங்கள போல இல்லை, நான் வாழ்க்கையில உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன், மேலேற வந்திருக்கிறேங்கிற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். அப்ப அதை நம்ம வாச்சியார்த்தமா முதல்ல சொல்லி பழகணும். இதெல்லாமே பெருமானார் சொல்றதுதான். பெருமானார் சொன்ன வாச்சியார்த்தமாக சொல்லி பின் அதன் சொரூபமயமாக மாறுதல்னு பெருமானார் சொல்லுவாங்க. அப்ப என்ன பண்ணணும்? இதெல்லாம் வரும்போது நான் கோவப்பட மாட்டேன், நான் கோவப்பட மாட்டேன், நான் கோவப்பட மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் வரணும். ஒருத்தர் நம்ம கிட்ட கேட்குறாங்க, இல்லை கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்கக்கூடிய நிலைக்கு நம்ம வரணும். என்கிட்ட கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது, கருமித்தனம் இருக்கக்கூடாது. என்ன பொருள் எல்லாம் உழைச்சு சம்பாதிச்சதானே, கொடுப்போமே, கொடுக்க கொடுக்க வளரும்னு சொல்லுவாங்க. அப்ப இது மாதிரியான எண்ணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இறைவனிடம் விண்ணப்பம் வைக்கக்கூடிய அதே வேளையில் வைராக்கியமும் கவனமும் இருக்கும் என்று சொன்னால் வள்ளல் பெருமானார் சொன்ன அந்த அருள் நிலையை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டு இருக்கிறோம் என்று பொருள் என்று கூறி வள்ளலார் பெருமைகள் என்னும் இந்த யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அந்த கருத்துக்கள் சத்விசாரம் சார்ந்ததாக, அருட்பாவின் உண்மைகளை பற்றியதாக இருக்கட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.